வாணி நீ அருள்வாய். வீணா புஸ்தகதாரிணி கலைவாணி நீ அருள்வாய். ஆய கலைகள் அறுபத்து நான்கினை மகிழ்வுடன் எமக்கு அளித்திட வேண்டும். ஆய கலைகள் அறுபத்து நான்கினை மகிழ்வுடையாய். அகிலம் புகழும் பரிஷத்தின் பணிகள் என்றும் ஓங்கிடவே. பணிகள் என்றும் ஓங்கிடவே. அதன் பள்ளிகள் இந்து வித்யாலயங்கள் எங்கும் பெருகிடவே. ஏற்று தீக்கும் புகழ் சேர்ந்திட வேண்டும். வெற்றிகள் பழையமை அழிந்திடவே.
To one and all gathered here. It gives me immense pleasure to have an opportunity to welcome you all on a warm and sincere welcome to Guruji G N Sivachandran, Ayyavazhi spiritual volunteer. We are fortunate to have to, he, uh, to him bless us today.
குருதேவோ மகேஸ்வரः குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. எந்த ஒரு செயலை கற்க வேண்டும் என்றாலும் குருவின் ஆசி தேவை. குரு என்பது சமஸ்கிருத வார்த்தை. கு என்றால் இருள் என்னும், ரு என்றால் நீக்குதல் என்னும் பொருள். எதற்காக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? நம் குரு கற்றுக் கொடுத்தவற்றை நினைவு கூற வேண்டாமா? குரு வருவதற்கு இன்னும் நேரம் ஆகுமே ராமானுஜா. குரு இருக்கும் போதுதான் அவர் சொன்ன சொல்லை பின்பற்றுவீர்களா? இல்லை ராமானுஜா, காலையில் நடந்த நிகழ்வுகளை விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் குருகுலத்திற்கு வந்த பிறகு இங்கு நடப்பவை மட்டுமே கவனித்தல் வேண்டும்.
Points about Guru Purnima. Guru Purnima is a festival which is dedicated to by our Guru. It falls on full moon day. Guru Purnima reflects the importance.
Teacher, I learn everything from my phone. Phone gives us, phone gives us information, but Guru gives direction. It is a big difference, you know. Direction, even Google Maps gives that. Ha ha, not that direction, silly boy. Huh? A talking tree? Yes, even I need a gardener to grow straight and soft. Just like you need a teacher. It's the time for going to school. Let's go.
சக்தி மணவாளரானவா வீரலட்சுமி மன்னர் அறிவாகவாம் ஏறு மீதில் ஏறிடும் ஈஸ்வரா எமையாட்கொள்ளும் நாரணா போற்றி. குரு பிரம்மா தாழ கிடப்பாரை தற்காக்க வந்த தயாபரன் மாயை கலி அழித்து மக்களை ஒரு குடைக்குள் ஆள வந்த மணவை திருநாதன் ஐயா ஆதிமூல நாராயண வைகுண்ட பரம்பொழி பொன்னு திருவடி பணிந்து ஒரு குரு பூர்ணிமா என்ற இந்த ஆனி பௌர்ணமி நாளை ஒரு பள்ளிக்கூட வளாகத்திற்குள் குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்லக்கூடிய அளவுக்கு குழந்தைகளெல்லாம் குழுமி இருக்கிற இந்த பள்ளியிலே அடியனையும் அழைத்து பெருமைப்படுத்திய பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் அன்பு செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நல் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்னுடைய பொருளை தொடர்ந்து கண்ட மன்னவரே சான்றோர் என சொன்ன ஐயா, வீணான கலியுகத்தை வீறு கொண்டு அழித்திட புவியினில் வந்த வைகுண்டா, ஏழு லோக வேதங்களை சான்றோர்களாக்கி கடிதமீ படைத்திட்ட ஐயா, கலியுகம் வேண்டாம் தர்மயுகம் காட்டும் தந்தையே வைகுண்டா.
அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கூறம் போல் நினைக்காத துன்பம் பல என வந்து சேரும் போது, நினைக்காத பல என்னை வந்து சேரும் போது, உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? இந்த உனக்காக
எதையா உனக்கென்றே உனக்காக எதையாக்குவேன்.
நிஜமான அன்பு வைத்து
எனதெல்லாம் அடியில் வைத்து நிஜமான அன்பு கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா? குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? சத்குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா? ஆகிற நல்ல மலர்களாகிறோம். இந்த நாள் முன்னே நான் தந்ததர்ப்பணம் குருவே உந்தன் பாதத்தில் இன்று நானே அர்ப்பணம். ஜெய ஜெய பகவா குருவே ஜெய ஜெய பகவா ஜெய ஜெய பகவா தொழுகின்றோம். எந்த நாளும் உந்தன் குருவே ஜெய ஜெய பகவா ஜெய அர்ப்பணம். ஜெய ஜெய பகவா.
ஜெய ஜெய பகவான். நிலைக்காத மனதால் பயனென்னவாகும்? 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 குருவே அபயம் குருவே சரணம், குருவே அபயம், குருவே சரணம். எனவே வருமோ நாம் தேடும் பஞ்சம், மனை மனைவி மக்கள் தனம் செல்வம் சுற்றும் எங்கிருந்த போதும் குருவி மலரடியில் லயிக்காத மனதால் பயனென்னவாகும், பயனென்னவாகும், பயனென்னவாகும். குருவே அபயம், குருவே சரணம், குருவே அபயம், குருவே சரணம். மறையறிந்த மேலோர் அறிவியலில் தேர்ந்தோர் உரையெழுதும் திறனோர் கவி புனையும் புலவோர் குருவே சரணம். வெளிநாட்டில் கூட வந்தனைகள் செய்வார், உள்நாட்டில் உயர்த்தி உத்தமனாய் செல்வார். நன்னடத்தையுடனே நல்ல வழி செய்வார். என்றிருந்த போதும் குருவி மலரடியில் லயிக்காத மனதால் பயனென்னவாகும்? குருவே அபயம், குருவே சரணம், குருவே அபயம், குருவே சரணம். எனவே வருமோ நாம் தேடும் பஞ்சம், மனை மனைவி மக்கள் தனம் செல்வம் சுற்றும் எங்கிருந்த போதும் குருவி மலரடியில் லயிக்காத மனதால் பயனென்னவாகும், பயனென்னவாகும், பயனென்னவாகும். குருவே அபயம், குருவே சரணம், குருவே அபயம், குருவே சரணம். மறையறிந்த மேலோர் அறிவியலில் தேர்ந்தோர்.
Standing in the honor. Shantanu.
Ayyavazhi Arulisai Pulavar Sri G N Sivachandran the occasion and bless us. Thank you, sir, for blessing us today.